நிலா என்ற சிறிய யானை குட்டி ஒரு கிராமத்துக்கு அருகிலுள்ள காட்டில் வாழ்ந்தாள். பிற விலங்குகள் அவளை மெதுவாக நடப்பதற்காக எப்போதும் கேலி செய்தன. ஆனால் ஒரு நாள் காட்டில் தீ பரவியது. எல்லா விலங்குகளும் பயந்து ஓடியபோது நிலா மட்டும் அமைதியாக நின்று யோசித்தாள். அருகே ஒரு ஆறு இருந்தது. ஆனால் யாரும் கடக்க துணிந்ததில்லை. அப்போது நிலா தன்னம்பிக்கையுடன் தன்னால் முடியும் என்பதை உணர்ந்தாள். அவள் முதலில் கால் வைத்து விலங்குகளை வழிநடத்தி ஆற்றைக் கடந்தாள். எல்லோரும் அதனைப் பின்பற்றி பாதுகாப்பாக காட்டின் மறுபுறம் சென்றனர். அந்த நாளில் கேலி செய்த விலங்குகள் கூட நிலாவை பாராட்டின. சிறியவளாக இருந்தாலும் தன்னம்பிக்கையால் அவள் ஒரு நாயகியாக மாறினாள். இந்த கதை தன்னம்பிக்கை என்றால் வெற்றி நம்முடையது என்பதை நம் அனைவருக்கும் நினைவூட்டுகிறது. இந்த கதையா உங்க மனச டச் பண்ணிச்சா? ஒரே ஒரு லைக் போட்டுங்க. இன்னும் இப்படியா கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.